ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? எனது வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வைர கம்பெனியில வேலை செய்யும்போது எனக்கு நடந்த கொடுமையையும் அந்த கம்பெனியிலிருந்து நான் கையடிச்சு பழகுன விஷயத்தையும் இப்ப நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன் நண்பர்களே. நான் குன்னூர்ல இருக்கக்கூடிய மொட்டுவயல் கிராமத்தை சேர்ந்த பொண்ணு. என் பேரு புஷ்பலதா. வயது 23. நல்ல அழகா லட்சணமா இருப்பேன். நான் 12ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்கேன். வேலைக்காக கோயம்புத்தூர்ல கவுண்டம்பாளையம் பகுதியில இருக்கக்கூடிய கீர்த்திலால் காளிதாஸ் வைர கம்பெனிக்கு வேலைக்கு வந்தேன். அங்க சுமார் 1000 பெண்களுக்கு மேல வேலை செஞ்சிட்டு இருக்கோம். அந்த கம்பெனியில நிறைய பலான விஷயங்கள் நடக்குதுன்னு அங்க போனதுக்கு அப்புறம்தான் எனக்கு தெரிஞ்சது. ஒவ்வொரு பொண்ணுங்களுமே வாங்குற சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். இல்லனா மாதந்தோறும் வாங்கக்கூடிய சம்பளத்துல கை வச்சிருவாங்க.
அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணுனா மட்டும்தான் அந்த கம்பெனியில் தொடர்ந்து வேலை செய்ய முடியும். எனக்கு இந்த விஷயம் எதுவுமே பிடிக்காது. அதால நான் எதுக்குமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன். அதனால மாதம்தோறும் என்னுடைய சம்பளம் நான் நினைச்சபடி என் கைக்கு வந்து சேராது. இதனால கம்பெனி மேனேஜர் கிட்ட ஒரு முறை நான் புகார் கொடுத்தேன். ஆனா அந்த புகாருக்கு இன்னிக்கு வர எந்த நடவடிக்கையும் எடுக்கல. வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய வைர சுரங்கத்துல இருந்து வைரங்களை எடுத்து வந்து கொடுப்பாங்க. அத வெட்டி வைரத்தை ஜொலிக்க வைக்கிறது தான் எங்களுடைய வேலை. காலையில என்கிட்ட கொடுக்கற வைரத்தை சாயங்காலம் போகும்போது நான் திரும்ப ஒப்படைச்சிட்டு போகணும். தினசரி டேலி ஆனா மட்டும்தான் எங்கள வீட்டுக்கு அனுப்புவாங்க. பொங்கலுக்கு முதல் நாள் நான் வேலை செய்யும்போது என்கிட்ட 25 வைரம் கொடுத்தாங்க. சாயந்தரம் நான் வீட்டுக்கு போகும்போது டேலி பண்ணும்போது ஒரு வைரம் குறைஞ்சிருந்தது. நான் பலமுறை திரும்ப திரும்ப கவுண்ட் பண்ணியும் எனக்கு டேலி ஆகல. வேற வழியே இல்லாம கை கட்டி சூப்பர்வைசர் கிட்ட போய் நின்னேன். அவங்க எனக்கு தெரியாது, உன்கிட்ட கொடுத்த வைரம் எனக்கு வந்தாகணும், அப்பதான் நீ வீட்டுக்கு போக முடியும்னு இரவு ரொம்ப நேரம் என்ன காக்க வச்சாங்க. நேரம் போக போக ஒவ்வொரு பெண்களும் அவர்களுடைய வேலைகளை முடிச்சிட்டு வெளிய போயிருவாங்க. இந்த சந்தர்ப்பத்தை தான் அங்கிருக்கக்கூடிய ஆண் உயரதிகாரிகள் பயன்படுத்துறாங்க. இரவு 8 மணிக்கு மேல என்ன காக்க வச்சாங்க. நானும் விளக்குமாறை எடுத்து எல்லா பக்கமும் கூட்டி எங்கேயாவது கீழே விழுந்துருச்சா அப்படின்னு தேடி தேடி பார்த்துட்டேன். என் கண்ணுக்கு எதுவுமே தட்டுப்படல. அதுக்கப்புறம் சூப்பர்வைசர் நீ மேனேஜரை போய் பாருன்னு மேனேஜர் ரூமுக்கு அனுப்பிவிட்டாங்க.
உண்மையிலேயே எங்க மேனேஜர் ரொம்ப தங்கமானவரு. அவர்கிட்ட போய் நிலைமைய எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவாருன்னு அங்கே போனேன். சார், நான் எந்த தப்புமே பண்ணல சார். ஆனா கொடுத்த வைரம் வந்து டேலி ஆகல சார். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பெர்மிஷன் கொடுங்க சார். பொங்கல் பண்டிகை முடிச்சிட்டு வந்து நான் கண்டிப்பா எடுத்து கொடுத்துடுறேன்னு சொல்லி கெஞ்சினேன். ஆனா நான் எப்போதும் பார்க்கிற மேனேஜராக இல்லாம அன்றைக்கு புதுவிதமா தெரிஞ்சாரு. ஏன் இந்த வைரத்தை நீ எடுத்திருக்க கூடாது, பொங்கல் லீவ்ல ஊருக்கு எடுத்துட்டு போயிடலாம்னு நினைச்சியான்னு கேட்டாரு. எனக்கு அழுகையே வந்துருச்சு. சார், இந்த கம்பெனில 5 வருஷமா வேலை செய்றேன். என்னைக்காவது இது போல நடந்திருக்குதா? என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு கேட்டேன். ஆமாமா, நீ நாளையிலிருந்து லீவு, நீ ஊருக்கு போற. வைரம் இன்னைக்கு காணாம போச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீ எடுத்து கொடுத்துட்டு போன்னு சொல்லி கேட்டாரு. அந்த ரூமுக்கு போய் உன்னோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டி உதறி வைரக்கற்கள் விழுந்ததுன்னா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போ அப்படின்னு எனக்கு ஆணையிட்டாரு. நானும் அவர் சொன்னபடியே அந்த ரூமுக்கு போய் என்னோட ஆடைகள் எல்லாம் ஒவ்வொன்னா கழட்டி உதறி வைரக்கற்கள் எதுவும் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தேன். ஆனா அங்க எதுவுமே கிடைக்கல. ஆனா அங்க நான் அதிர்ச்சியான விஷயத்த பார்த்தேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரூம்ல 2 கேமரா வெவ்வேறு ஆங்கிள்ல பொருத்தப்பட்டிருந்தது. அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாமே சூப்பர்வைசர் உட்பட மேனேஜர் உட்பட எல்லோருமே டிவில பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சது. என்ன பண்றதுனே தெரியல. உடனே ஆடைகளை மாட்டுன. இரவு 10 மணிக்கு மேல ஆயிருச்சு. புஷ்பலதா, புஷ்பலதா, இங்கே வான்னு திரும்பவும் மேனேஜர் கூப்பிட்டாரு. ஏம்மா என்னாச்சு, கெடிச்சுதா இல்லையான்னு கேட்டாரு. நான் தயங்கிட்டே இல்லை சார்னு சொன்னேன். வாயில போட்டு முழுங்கிட்டியான்னு சொல்லி என்ன முறைச்சு பார்த்தாரு. அப்படி எதுவுமே நடக்கல சார், ஏன் சார் என் மேல பழி போடுறீங்கன்னு சொன்னேன். அது எப்படிமா அப்புறம் காணாம போகும் அப்படின்னு கேட்டு, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் உதறிவிடு, நான் வந்து பாக்கறேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம நான் வீட்டுக்கு போய் ஆகணுங்கிறதுக்காக நான் அவர் முன்னாடியே என்னோட துணியெல்லாம் கழட்டி உதற ஆரம்பிச்சேன். என்னோட அங்க அழகையெல்லாம் பார்த்து ரசிச்சாரு. ரசிச்சிட்டு நல்லாதாமா இருக்கிற அப்படின்னு என்ன பார்த்து பெருமூச்சு விட்டாரு. உள்ள எதுவும் விட்டுட்டியான்னு சொல்லி கேட்டாரு. சார், அப்படியெல்லாம் இல்லன்னு சொன்னேன். சரிம்மா, நீ பக்கத்துல வா சொல்லி கூப்பிட்டு என்னோட கால்களை அகட்டி வைக்க சொல்லிட்டு அவருடைய 2 விரலையும் என்னோட பொந்துக்குள்ள விட்டு தேடி பார்த்தார். ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது, அப்படியே நில்லுன்னு உள்ள இன்னும் ஆழமா விட்டு கொடைஞ்செடுத்தாரு. எனக்கா ஒண்ணுமே பண்ண முடியல. புதுவிதமா செம சுகமா இருந்துச்சு. நானும் நாள்ல தூக்கி கொடுத்தேன். எனக்கு நல்ல அனுபவத்தை கொடுத்துச்சு. சார் விடுங்க சார், விடுங்க சார்னு சும்மா சொன்னேன். அப்படியே மண்டி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன குனிய வச்சு பின்புறத்தில் அவருடைய 2 விரலையும் விட்டு குத்து குத்துன்னு குத்தி தேடி பார்த்தாரு. அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே ஸ்வர்க்கத்துல மிதக்கிற மாதிரி இருந்துச்சு.
அதுக்கப்புறம் ஒரு 11 மணி இருக்கும். சரிம்மா, நீ துணியெல்லாம் போட்டுக்கன்னு போட சொன்னாரு. அடுத்த நிமிடமே கம்பெனிக்குள்ள இருந்த சூப்பர்வைசர் வந்து, சார், வைரம் கிடைச்சிடுச்சுன்னு ஒரு தகவல சொன்னாரு. அப்பதான் தெரிஞ்சுது, ஓ, இது எல்லாமே ஒரு நாடகம்தானான்னு. என் மனசு உடைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய கார்லயே ஏத்தி வந்து ரூம்ல டிராப் பண்ணிட்டு போனாங்க. நான் பலமுறை அவங்க கேட்டு அட்ஜஸ்ட் பண்ணாததால என்னை இந்த வழியில பயன்படுத்திட்டாங்க. ஆனாலும் இது எனக்கு ஒரு புதுவிதமான அனுபவமா இருந்துச்சு.
அடிக்கடி என் மனசு உடைஞ்சு போற நேரமெல்லாம் அவரு பண்ணது போலவே என் கைகள் தான் எனக்கு ஆதரவு. இது போன்ற உண்மை கதைகளை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள்.